உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த பதினெண் சித்தர் யார் தெரியுமா? bogar, பரணி நட்சத்திரம். பாம்பாட்டி சித்தர், மிருகசிரீஷம் நட்சத்திரம். ramadevar, பூரம் நட்சத்திரம். gorakkar, ஆயில்யம் நட்சத்திரம். thirumoolar, அவிட்டம் நட்சத்திரம். patanjali, மூலம் நட்சத்திரம். sattamuni, மிருகசிரீஷம் நட்சத்திரம். இடைக்காடர், திருவாதிரை நட்சத்திரம். kamalamuni, பூசம் நட்சத்திரம். agastiyar, ஆயில்யம் நட்சத்திரம். dhanavantri, புனர்பூசம் நட்சத்திரம். machamuni, ரோஹிணி நட்சத்திரம். kuthambai சித்தர், விசாகம் நட்சத்திரம். vaanmeegar, அனுஷம் நட்சத்திரம். konganar, உத்திராடம் நட்சத்திரம். கருவூரார், ஹஸ்தம் நட்சத்திரம். சுந்தரானந்தர், ரேவதி நட்சத்திரம். நந்தீஸ்வரர், விசாகம் நட்சத்திரம்.